வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களால் மக்களுக்கான ஆட்சி, மக்கள் பிரதிநிதிகளின் சாட்சி. கேசிஎஃப்பின் அரசியல் உடைய நிகழ்ச்சியிலே இன்றைய நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்கின்றார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பிலே கட்டுவன்வில் வட்டாரத்திலே போட்டியிடுகின்ற ஏ ஆர் ரஹீன் என்பவர்களை நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
பிரதேசத்திலே மிக நீண்ட காலமாக அரசியல் அனுபவமும் முதிர்ச்சியும் கொண்ட ஒருவர் முன்னாள் பிரதேச சபை மந்திரி ஏ ஆர் ரஹீன் அவர்கள். அண்மை கால இளைஞர்களுக்கு அவ்வளவாக இவரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் மிகவும் நீண்ட நெடுங்காலமாக அரசியலிலே முயற்சியானவர். சாதாரணமாக சாதாரண மக்களோடு ஒரு சிவப்பு கலர் டிஸ்கவரி பைக்கிலே நடமாடக்கூடிய ஒரு சாதாரண மனிதர். சேவைகளை பொறுத்தளவிலே மிக நீண்ட காலமாக மக்களுக்கு எல்லா துறைகளிலும் சேவையை வழங்கி வருகின்ற இவரோடு இன்றைய நேர்காணலிலே முதலாவது கேள்வியாக எங்களுடைய இந்த புதிய தலைமுறைக்காக உங்களை பற்றி ஒரு சுருக்கமான அரசியல், உங்களுடைய அரசியல் வரலாற்று அனுபவத்தை சொல்லுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
கேசிய ஊடகத்துறையின் ஊடாக நான் இணைவதை விட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வெளிநாட்டிலே வாழக்கூடிய வாக்காளர் பெருமக்களே, எமது இலங்கையிலே வாழக்கூடிய சகல வாக்காளர் பெருமக்களே, எமது பள்ளி நிர்வாகிகள், அதே போன்று எங்களது இளைஞர்கள், இளைஞர் சங்கங்கள், மௌலைமார்கள், அதே போன்று அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அதிபர்மார்கள், ஆசிரியர்மார்கள், அதே போன்று விவசாய குழு உறுப்பினர்கள், விவசாயிகள், அதே போன்று எமது கிராமத்திலே இருக்கக்கூடிய சகல துறையிலேயும் இருக்கக்கூடிய சங்கங்கள், இந்த கட்டுவன்வில் வட்டாரத்திலே சேனபுர இந்த கட்டுவன்வில் வட்டாரத்திலே சேனபுர தீவிச்சேன வாழக்கூடிய எனது வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வணக்கம். எனது வரலாறை எடுத்துக்கொண்டால் பத்தாச்சனை பத்தாச்சனையிலே புறப்படமாகவும் இருப்பிடமாகவும் அழிஞ்சி பத்தானையிலையும் புறவலையிலே இருப்பிடமாகவும், அதுக்கு பிறகு மகாவலி திட்டத்தை ஊடாக சேனப்புற கிராமத்துக்கு நாங்கள் குடியேறி வந்தோம். எங்களது பக்கத்து கிராமம் கட்டுவமில் கிராமம் முஸ்லீம் கிராமமாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் புரோலையிலிருந்து மகாவலி திட்டத்தின் ஊடாக நாங்கள் எமது கிராமத்துக்கு சேனப்புற மகாவலி திட்டத்தின் ஊடாக நாங்கள் வந்திருந்தோம். அன்புக்குரிய எனது வாக்காளர் பெருமக்களே, ஒரு பங்களிப்பு முறையில் எமது கிராமத்துக்கு ஏதாவது செய்ய என்ற நல்ல நோக்கோடு நான் ஊர்வாப்படையிலிருந்து அரசியலை துவங்கினேன். அது எனக்கு இடையூறாக இருந்த காரணத்தினால் நான் அந்த காலகட்டத்தில் ஊர்வாப்படையில் இருந்து கொண்டு கட்டத்தில் ஊர்வாப்படையில் இருந்து கொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் நான் இளைஞர் கழக தலைவராக பணியாற்றி இளைஞர்களுக்கு பல சேவைகளையும் பெற்றுக் கொடுத்து
வேட்டையா உண்ட பேச்சு ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆனால் பேஸ்மெண்ட் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பொதுமக்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி அடிக்கடி எழுப்பப்படுகிறது. பாராளுமன்றத்திலும் அதே போன்று மாகாண சபையிலும் இரண்டுமே எங்களுக்கு சேவையினையும் நிதியினையும் பெற்றுக்கொள்கின்ற மூலங்கள். இந்த இரண்டு இடத்திலுமே உங்களுக்கு உதவியை பெற்றுத்தருக்கின்ற அல்லது உதவி செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது மாகாண சபை உறுப்பினர்களோ மிக குறைவாக இருக்கிறார்கள். ஒன்று அல்லது இரண்டு மூன்று பேருக்குள்ளதான் உங்களுக்கு உங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் அங்கு இருக்கிறார்கள். இந்த நிலையிலே எங்களுடைய இந்த வெலிகந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கட்டுவன்வில் வட்டாரம் சேனபுர கட்டுவன்வில் தீவுச்சேன மக்களுக்கு எந்த மூலத்தை கொண்டு என்ன நியாயத்தை கொண்டு நீங்கள் எதிர்காலத்தில் சேவையாற்றப் போகிறீர்கள்? எப்படி இந்த சேவையை நீங்கள் பெறப்போகிறீர்கள்? இன்னும் சொல்லப்போனால் ஐக்கிய மக்கள் சக்தி சத்தார் சுல்தார் எம்பி, அதே போன்று என்பிபி தேசிய மக்கள் சக்தி மீரார், இவர்களுக்கு வாக்களிக்காமல் இந்த மூன்று ஊர் மக்களும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? இதற்கான பதிலை தெளிவாக உங்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் எங்களோட ஊடகத்தினால் கேட்கப்பட்ட கேள்விக்கு அடிப்படையில் பார்லமெண்டத்திலே உறுப்பினர்கள் இருக்கார்களா இல்லையா என்றதை பற்றி பேசப்படுகின்றன. எனக்கு நீங்கள் முன்வைத்த கேள்வியின் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சந்தான அடிப்படையில் தான் சிலிண்டரிலே வாக்கு கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஊடாக ரெண்டு பேர் இருக்கின்றார்கள். ஓட்டுவையிலிருந்து விலகின ஒரு ஒருவர் இருக்கிறார்கள். அதே போன்று போனஸ் அடிப்படையிலே ரவி கருணாநாயக்கா போயிருக்கார். ஒரு நாலு நாலு அல்லாட்டி அப்படின்னா ஒரு அஞ்சு பேருக்குள்ளே பார்லமெண்டத்தில் எங்களோட சந்தான அடிப்படையில் பிரதிநிதித்துவம் படுறாங்க. இதில் இன்னொரு கேள்வியை கேட்டிருந்தீங்க, மாநசபையில் உங்களுக்கு பலம் இருக்கின்ற சொல்லி, பலமாக இருக்கின்றதான்னு சொல்லி. இப்போ பார்லமெண்டத்தில் இருக்கும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாராது அவர் ஒரு நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி, அவர் ஒரு கட்சிக்கு சார்ந்தவராக இருக்க முடியாது. அவர் நிதித்துறை அவரிடத்தில் இருந்தால் அவர் எல்லா கட்சிக்காரர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு அமைச்சருக்கும் இருநூற்றி இருபத்தி ஐந்து அமைச்சருக்கும் அவர் பக்க சார்பின்றி அவர் செயல்படணும். அவர் அப்படி செயல்படாத பட்சத்தில் அவருக்கும் கோட்டாயை போன்று போகிறதுக்குரிய வாய்ப்புகள் மிக தூரம் இல்லை, விரைவில் ஏற்படலாம், ஏற்படும். அதுக்கு பிறகு இன்னொரு கேள்வியை நீங்கள் முன்வைத்திருந்தீர்கள், மாகாண சபையிலே உங்களுக்கு எத்தனை உறுப்பினர்னு சொல்லி. மாகாண சபை இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை பல வருடங்களாக. அது ஆண்டு கார்த்து மா வசம் இருக்கின்றன. நாங்கள் மாகாண சபையால் ஏதாவது நீதி பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள்.